ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மள நிறைய பேர் youtube channel வச்சுருக்காங்க. யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் போடுறாங்க, நிறைய Views வருது, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. உங்கள் youtube channel monetisation ஆனதுக்கப்புறம் இல்லை மானிட்டைசேஷன் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். இந்த ஒவ்வொரு விஷயமும் எந்தெந்த டேட்டில் அப்டேட் ஆகும், அதாவது வியூஸாக இருக்கட்டும், சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், இல்லை வாட்ச் ஹவர்ஸாக இருக்கட்டும், இல்லை இந்த ரெவென்யூ, இதெல்லாம் எந்தெந்த டேட்டில் அப்டேட் ஆகும் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அதுவும் பிகினர் யூடியூபராக இருந்தால் அவங்களுக்கு இது கரெக்டாக தெரியாது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த அப்டேட் எல்லாம் எந்தெந்த டேட்டில் நடக்கும், எத்தனை நாள் ஆகும் எல்லாம் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு வீடியோ இப்போ அப்லோட் பண்ணுறீங்க, இந்த டைமில் நீங்கள் அப்லோட் பண்ணும்போது அதுக்கு ஒரு ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா Views எல்லாம் வந்துடுது, சப்ஸ்கிரைபர்ஸ் வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் வர தொடங்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட வைடி ஸ்டூடியோ டேஷ்போர்டில் காமிக்குமா, அதாவது அப்போவே காமிக்குமா கேட்டிங்கன்னா காமிக்காது. அது எப்போ காமிக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டே ஆகும். இப்போ நீங்கள் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கீங்க, அந்த வீடியோவில் இருக்கிற அந்த Views, அதுக்கப்புறமா சப்ஸ்கிரைபர்ஸ், வாட்ச் ஹவர்ஸ் இதெல்லாம் எப்போ அப்டேட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆனதும் பார்த்தீங்கன்னா உங்கள் வைடி ஸ்டூடியோவில் டேஷ்போர்டில் இருக்கிற அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அப்டேட் ஆயிரும். அது கரெக்டாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அப்டேட் ஆகுமா கேட்டிங்க, அப்படி ஆகாது. நீங்கள் டெய்லி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சில பேர்த்துக்கு மார்னிங் அப்டேட் ஆகும், சில பேர்த்துக்கு ஈவினிங் அப்டேட் ஆகும். அந்த மாதிரி தான் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். அது உங்களுக்கு எப்போ அப்டேட் ஆகுதுன்னு பாருங்கள். அந்த டைமில் தான் நீங்கள் வீடியோஸ், நேற்று போட்ட வீடியோஸ் எல்லாம் அடுத்த நாள் தான் அப்டேட் ஆகும். இப்போ சொன்னது பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ், வியூஸு, அதுக்கப்புறமா சப்ஸ்கிரைபர்ஸ், அதுக்கப்புறமா இந்த மெயினாக இந்த வாட்ச் ஹவர்ஸ் அந்த ரெவென்யூ பட்டன், அதாவது மானிட்டைசேஷன் பட்டன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி பார்த்ததும் அங்கே எப்போ அப்டேட் ஆகும் நிறைய பேர்த்துக்கு டவுட்டாகவே இருக்கும். அந்த வாட்ச் ஹவரில் எப்போ அப்டேட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இல்லை ஃபோர்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆகும். நிறைய பேர் இன்றைக்கி வீடியோ போட்டு அடுத்த நாளே செக் பண்ணி பார்ப்பாங்க, ஏன் வாட்ச் ஹவரை காணோம், ஏன் இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அப்டேட் ஆகாது. அது அப்டேட் ஆகிறது ஃபோர்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆகும். இப்போ நீங்கள் இன்றைக்கி போட்ட வீடியோஸோட வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் நாளைக்கு அப்டேட் ஆகுமா கேட்டிங்கன்னா ஆகாது, அடுத்த நாள் தான் அப்டேட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் நாளைக்கு போட்ட வீடியோ, அதாவது இன்னைக்கு போட்டது நாலாண்டரைக்கு அப்டேட் ஆயிருச்சு, நீங்கள் நாளைக்கு போட போகிற வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு நாள் முடிஞ்சு தான் அப்டேட் ஆகும்.
நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
இந்த மாதிரி தான் அப்டேட் ஆகும். ஃபோர்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆகும் அது அப்டேட் ஆகிறதுக்கு. இந்த வாட்ச் அவர் கூட உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கப்புறமா நிறைய பேத்துக்கு இருக்கிற ஒரு டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் இந்த ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணுவீங்க, அதுக்கப்புறமா அந்த மெயின் அதாவது இந்த லெங்க்த் வீடியோ அப்லோட் பண்ணுவீங்க. நிறைய பேர் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் போட்டு இந்த ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவரை கம்ப்ளீட் பண்ண பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ பிகினராக வந்தவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது. அதாவது ஷார்ட்ஸ் வீடியோக்கு பார்த்தீங்கன்னா Views மட்டும்தான் காமிக்கும், உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் அந்த பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ்லாம் ஆட் ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஷார்ட்ஸ் வீடியோவில் தொண்ணூறு நாளுக்குள்ளே நீங்கள் ஒன் மில்லியன் கம்ப்ளீட் பண்ணாதான் உங்களுக்கு மானிட்டைசேஷன் பண்ண முடியும். இந்த விஷயம் நிறைய பேர்த்துக்கு டவுட்டாகவே இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதுக்கப்புறமா இந்த லெங்க்த் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அப்போ நான் ரெண்டு இதையும் நான் எலிஜிபிள் ஆகணுமா, அப்போ தான் எனக்கு மானிட்டைசேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்க இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஏதாச்சும் ஒன்று எலிஜிபிள் ஆனால் போதும், ஒன்று ஷார்ட்ஸ் வீடியோ இல்லைன்னா அந்த length video. Four thousand watch hour இல்லைன்னா ஒன் மில்லியன் Views. அதில் இந்த ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாளில் நீங்கள் ஒன் மில்லியன் போட்டால் தான் உங்களால் மானிட்டைசேஷன் ஆக முடியும். லெங்க்த் வீடியோ போடுறீங்க அப்படின்னா ஒரு வருஷத்தில் நீங்கள் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணால் போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெவென்யூ. இந்த ரெவென்யூவில் நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட் இருக்கும். ஏன்னா அதில் ரெண்டு மூணு டேட்டு தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. அதனால நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். இந்த ரெவென்யூ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கீங்க, அந்த வீடியோக்கான ரெவென்யூ எப்போ உங்களுக்கு ஷோ ஆகும் பார்த்தீங்கன்னா சேம் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே உங்களுக்கு ஷோ ஆயிரும் எவ்வளோ ரெவென்யூ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. Watch hour and views and subscribers இதே மாதிரி தான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அங்கே அப்டேட் ஆயிரும். அதுக்கப்புறமா இந்த ரெவென்யூன்னு ஒரு பேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரெவென்யூங்கிற அந்த பேஜில் எப்போ அப்டேட் ஆகும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆகும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இது பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகாது. கரெக்டாக ஃபோர்ட்டி எயிட் ஹவர்ஸில் தான் அந்த ரெவென்யூவில் ஷோ ஆகும். அதாவது நீங்கள் அனலிட்டிக்ஸில் போய் அங்கே ரெவென்யூன்னு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் கிளிக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னைக்கு போட்ட உங்கள் வீடியோ கொடுத்து, அதாவது ஒரு வீடியோ மட்டும் இல்லை, ஆல்ரெடி நீங்கள் பழைய வீடியோஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பழைய வீடியோஸுக்கு இன்றைக்கி உள்ள நாளில் எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க அதை பொறுத்து உங்களுக்கு ஃபோர்ட்டி எயிட் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகும். அதாவது அந்த அனலிட்டிக்ஸில் தனியாக உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு மட்டும் எவ்வளோ ரெவன்யூ வந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும்னா ஜஸ்ட் நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த கீழே பார்த்தீங்கன்னா அந்த வியூஸு அதுக்கப்புறமா வாட்ச் ஹவர்ஸ் அந்த இதெல்லாம் காமிச்சிருப்பாங்க. அதை நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணால் போதும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோவோட அனலிட்டிக்ஸ் ஓப்பன் ஆயிரும். அதில் அந்த வீடியோக்கு எவ்வளோ வாட்ச் அவர் வந்திருக்கு, வியூஸு, சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்டு, எவ்வளோ ரெவன்யூ கொடுத்துருக்காங்க, அந்த வீடியோக்கு எவ்வளோ ஆர்பிஎம் இருக்குது, எவ்வளோ சிபிஎம் இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோ இது மட்டும் நீங்கள் தனியாக பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ரெவன்யூ பார்த்தோம், இது ஃபோர்ட்டி எயிட் ஹவர்ஸில் தான் அப்டேட் ஆகும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்ததாக இந்த ரெவென்யூ எப்போ நம்ம ஆட்சென்ஸுக்கு அப்டேட் ஆகும் அப்படின்னு நிறைய பேத்துக்கு டவுட் இருக்கும். அது எத்தனை நாள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா எல்லா மந்த்தும் கரெக்டாக ஒன்பதாம் தேதி ஆகிறதுக்குள்ளே உங்களோட ஆட்சென்ஸில், அதாவது எக்ஸாம்பிளுக்கு இந்த மந்த் ஜனவரி எடுத்துக்கலாம், ஜனவரியில் கரெக்டாக ஒன்பதாம் தேதி ஆகும்போது உங்கள் வைடி ஸ்டூடியோவில் இருக்கிற அந்த ஒன் மந்த் அமௌண்ட் டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ ரெவென்யூ வந்திருக்கோ அதெல்லாம் சேர்த்து ஒன்பதாம் தேதி ஆகும்போது உங்களோட ஆட்சென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணிடுவாங்க. அந்த ஆட்சென்ஸில் உங்களோட அமௌண்ட் எப்போ ஹண்ட்ரட் ரீச் ஆகுதோ அதே month twenty one to twenty six ஆகிறதுக்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ரீச் பண்ணிடுவாங்க. சப்போஸ் உங்கள் ஆட்சென்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் ஒரு தொண்ணூறு ரூபாய் தான் இருக்குது. அதாவது இந்த ஜனவரி ஒன்பதாம் தேதியே உங்கள் வைடி ஸ்டூடியோவில் இருக்கிற அமௌண்ட்டை ஆட்சென்ஸுக்கு சென்ட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் டு டுவெண்ட்டி சிக்ஸுக்குள்ளே தான் உங்களுக்கு அமௌண்ட்டு ரிசீவ் ஆகும், அதாவது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. உங்கள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டில் இப்போ தொண்ணூறு ரூபாய் தான் இருக்குது. நூறு கம்ப்ளீட் ஆனால் மட்டும்தான் அந்த month twenty one to twenty சிக்ஸுக்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. நூறு கம்ப்ளீட் ஆகாட்டினா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. அதை புரிஞ்சுக்குங்க. எப்போ உங்கள் ஆட்சென்ஸில் நூறு கம்ப்ளீட் ஆகுதோ அப்போ தான் உங்களுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. அது வரைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டேட்டெல்லாம் அவங்க சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் தான் தப்பு இருந்தாலோ இல்லாட்டினா உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு போங்க.